Welcome to செம்பாவின் வீடு. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கையேந்தி பவன் சாம்பாரோட ரகசியத்தை தான் பார்க்க போகிறோங்க. பெரிய பெரிய ஹோட்டல்களில் இட்லி இருக்கிற இட்லி சாம்பாரோட கையேந்தி பவன், அதாவது ரோட்லலாம் பார்த்தீங்கன்னா தள்ளுவண்டி வச்சு இட்லி தோசை இதெல்லாம் சேல்ஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. அவங்க கிட்ட வாங்குகிற சாம்பார் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம யூஸ்வலாக வந்து சாம்பார் வைக்கிறதுக்கு துவரம்பருப்போ பாசிப்பருப்போ இல்லை ரெண்டையும் சேர்த்து போட்டோ நம்ம சாம்பார் வைப்போம். ஆனால் அவங்க குழம்பு வந்து திக்னஸ் கொடுக்கறதுக்காக கடலைப்பருப்பை வந்து கொஞ்சம் ஜாஸ்தி சேர்ப்பாங்க. துவரம்பருப்போட அளவை குறைச்சிட்டு கடலைப்பருப்பை சேர்ப்பாங்க. அதனால தான் அந்த கையேந்தி பவன் சாம்பார் வந்து டேஸ்ட்டாக இருக்குது. அதோட ரகசியம் இதுதாங்க, கடலைப்பருப்பு தான். அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி செம்பாவின் வீடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். துவரம்பருப்பு 50 கிராம், ஒரு 25 கிராம் kadaliparuppu, ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணிடலாம். குக்கரில் போட்டுடலாம். கட் பண்ணி வச்சிருக்க உருளைக்கிழங்க போட்டுக்கலாம். 3 பச்சை மிளகா, 3 கத்திரிக்காவை கட் பண்ணி போட்டுக்கலாம். 2 தக்காளி, 3 கேரட், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு 10 சின்ன வெங்காயம். தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. 4 விசில் விட்டு வெந்துருச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ பருப்பை நம்ம கடைஞ்சிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கோங்க, ஜீரகம் போட்டுக்கோங்க. வாசனைக்காக ஒரு மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. நம்ம வெங்காயம் வந்து பருப்புலேயே போட்டு வேக வச்சாச்சு, அதனால் வெங்காயம் போட வேண்டியதில்லை. பருப்பை கொட்டிடலாம். 1.5 ஸ்பூன் சாம்பார் பொடி. சாம்பார் ஒரு கொதி கொதித்த உடனே கொஞ்சமாக புளி கரைசல் ஊற்றிக்கோங்க. சுவையான கையேந்தி பவன் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், கையேந்தி பவன் இட்லி சாம்பாரோட ரகசியம் என்னன்னு பார்த்தீங்களா? kadaliparuppu தான் அதோட ரகசியம். நீங்களும் இந்த இட்லி சாம்பாரை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கூட ஷேர் பண்ணுங்கள்.
Thank you.